வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா, வெற்றி வேல் வேல் முருகா.
கடன் இல்லாத நபர்கள் அப்படின்னு சொன்னா யாரையுமே சொல்ல முடியறது இல்ல.
இல்லை, முதல்ல அதை கடனை பிரச்சனை சொல்கிறதே தப்பு தான். நீங்கள் தானே வாங்கினீங்க. அப்போது கடன் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த வார்த்தையே பயன்படுத்தணும்னு நினைக்கிறோம். பிரச்சனைன்ற வார்த்தையே வரக்கூடாது. சரி, இதுக்கு எந்த இறைவன்ட்ட வேணா இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னா, நான் ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் அதிகமாக இருக்கிறேன், பாதிக்கப்பட்டிருக்கேன், இதுலேருந்து மீண்டு வரது தான் இறைவன் உங்ககிட்ட வந்திருக்குன்னு சொல்லும்போது அறுதியிட்டு உறுதியிட்டு யாராலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்குலாம் இங்கே யாரும் கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஏன் கடன் ஏற்படுது அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். நமக்கு அனுகூலமாக ஒரு தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நந்தீஸ்வரர். இந்த பிரபஞ்ச விதி இந்த ரூல்ன்றது அவங்க ஒர்க்கை அவங்க பார்த்துனே இருப்பாங்க.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாலாறு சுவாமிகள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கும்மா.
ரொம்ப சந்தோஷம். இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா மனிதர்கள் கிட்ட கடன் இல்லாத நபர்கள் அப்படின்னு சொன்னா யாரையுமே சொல்ல முடியறது இல்ல. ரோட்ல போற யாராவது ஒரு ஆள் எடுத்துக்கிட்டா கூட ஏதாவது ஒரு லோன் இருக்கதான் செய்யுது. லோனு கெட்டியே அவங்க வாழ்க்கை போயிடும் அப்படின்ற பயத்திலே வந்து வாங்கிடுறாங்க. அதை கட்ட முடியாம தவிக்கிறாங்க. அப்ப இந்த கடன் பிரச்சனைகள் வந்து ஏதோ ஒரு வகையில தீரணும் அப்படின்னா எனக்கு ஒரு சின்ன பரிகாரமா சொல்லுங்க, நான் இதை பண்றேன், எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு கடன் குறைஞ்சா போதும் அப்படின்னா என்ன சுவாமி சொல்லலாம்?
இல்லை, முதல்ல அதை கடனை பிரச்சனை சொல்கிறதே தப்பு தான். நீங்கள் தானே வாங்கினீங்க,
ஆமா.
அது எப்படி பிரச்சனைன்னு சொல்ல முடியும்?
ம்.
அதாவது நாம் செய்கிற வினையை நம்ம தான் அனுபவிச்சாகணும். அதானே கான்செப்ட். பிரபஞ்ச விதி அதுதானே.
ம். ஆமா,
இங்கே நிறைய பேர் கேட்குறது கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. பிரச்சனை எங்கேருந்து வந்தது?
நம்மளா உருவாக்குறது தானே.
உருவாக்குறதில்ல. உங்கள் தேவைக்கு அதை பயன்படுத்துகிறீங்க. ஒரு தேவைக்கு ஒருத்தர்கிட்ட வாங்குறீங்க, அது கடன்.
ம்.
அந்த காலத்தில் இறைவனே வாங்கியிருக்காரு, எல்லாரும் வாங்குறாங்க. அது இங்கே விஷயம் கிடையாது. ஆனால் இங்கே மக்கள்கிட்ட பெரும்பான்மை என்ன இருக்குதுன்னா, அது எப்படியாவது அடைஞ்சிடணும், அதுக்கு வேறு ஏதாவது வழி தேடணும் அப்படின்னு குறுக்கு வழி நிறைய நாடுறாங்க. குறுக்கு வழி எந்த காலத்துலேயும் வேலைக்கு ஆகாது. முதல் விஷயம், கடன் நீங்கள் வாங்கின விஷயம். அப்போது அதை அடைக்கிறதுக்கான விஷயங்களை இறைவன்கிட்ட கேட்கணும். அதுக்கான ஒரு சோர்ஸை கொடுங்க, அதுக்காக ஒரு கெப்பாசிட்டி கொடுங்க, அதுக்கான ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுங்க அப்படின்னு தான் கேட்கணும். அடைஞ்சிடணும். அந்த கடன் பிரச்சனை பிரச்சனைன்றத வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். பிரச்சனைன்ற வார்த்தையை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. கடன் நம்ம வாங்கியிருக்கோம், நம்ம தேவைகளுக்காக, குடும்ப தேவைக்காக வாங்கியிருப்போம், தனிப்பட்ட விஷயத்துக்காக வாங்கியிருப்போம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் கடன் வாங்குவோம். பொதுவாக பெரும்பான்மை மக்கள் அவ்வளோ விஷயம் அவ்வளோதான். ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறதுக்கு வாங்குற குரூப் வேறு. நடுத்தர மக்களுக்கு அதிகபட்சம் குடும்ப தேவை, திருமண தேவை, கல்வி தேவை, இது போன்ற விஷயத்தை தான் வாங்குவாங்க. அது நார்மல். அதை பிரச்சனைன்னு தயவு செஞ்சு யாரும் சொல்லாதீங்க. முதல் வேண்டுகோள், கடன் நம்ம வாங்கிட்டோம், சரி, அடைப்பதற்கான ஒரு வழியை காமி இறைவான்னு இறைவன்கிட்ட கேட்கணும். ஏன்னா இப்போது ஒவ்வொருத்தருக்கு சரியான சம்பளம் கரெக்டாக வந்து நிற்கும், இடர்பாடு இல்லாமல் ஒரு இஎம்ஐ கட்டினிப்பார். திடீர்னு ஒரு வேலை போகக்கூடிய சூழ்நிலை வந்துட்டு இருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு நெருக்கடியான ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் வேறு ஒரு விஷயத்துக்கு பண தேவை வந்துட்டு இருக்கும். அப்போது உங்களுக்கு சஞ்சலமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது மனித இயல்பு. கிரகங்களுடைய மாறும்போது மனிதனுடைய நிலைமையும் மாறும். அப்போ தான் நம்மளை இறைவனுடைய விஷயங்கள் நமக்கு தேவை, கண்டிப்பாக வேணும். எல்லா விஷயத்துக்கும் இறைவன் வேணும், கண்டிப்பாக கேளுங்க. அப்போது கடன் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த வார்த்தையே பயன்படுத்தணும்னு நினைக்கிறோம். பிரச்சனைன்ற வார்த்தையே வரக்கூடாது. கடன் அப்படின்ற விஷயத்தை நான் மீண்டு வரணும்.
ம்.
தொடர்ச்சியாக கொடுத்தவனும் பாதிக்கக்கூடாது இல்லை. இங்கே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ வாங்கும்போது எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம வாங்குறோமோ கொடுக்கும்போது அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறது இல்லை. அவங்க தொந்தரவு பண்ண தான் நினைக்கிறாங்க. நிறைய பெரும்பான்மை மக்கள் எங்களுக்கு கொடுக்கணும்னு எண்ணம் இருந்தால் உண்மையிலேயே உங்களுக்கு கடன் வந்து அடைஞ்சிடும்.
ம்.
அவங்க கேட்குறதே தொந்தரவாக நினைக்கிறாங்க. சரி, அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? அப்போது நீங்கள் ரெண்டு சைட்லேருந்து யோசிச்சு பார்க்கணும். கடன் அப்படின்போது அவர் கொடுக்குற கெப்பாசிட்டி இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் கொடுக்குறாரு. ஏதோ ஒரு வகையில் அந்த சமயத்தில் அந்த உதவின்றது உங்களுக்கு மிகப்பெரிய விஷயமாக இருந்திருக்கும் லைஃப்பில். அப்போது நீங்கள் அதை ஒரு பெரிய தொந்தரவாக நினைக்கிறீங்க. எப்போ அவங்க திரும்ப அந்த விஷயத்தை கேட்கும்போது அந்த மனநிலையை முதல்ல மக்களிடத்து மாறணும். உங்கள் தேவைக்காக தான் நீங்கள் போய் நின்னீங்க, உங்கள் தேவைக்காக தான் போய் கேட்டீங்க, பல முறை அப்ரோச் பண்ணீங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்து கொடுத்துட்டுப்பார். ஓகே, அப்போது திரும்ப அந்த கடனை அடைக்கிறதுக்கான முயற்சிகளுக்கு இறைவன்கிட்ட என்ன கேட்கணும்? ஐயா, எனக்கு சீக்கிரமாக அந்த நபரும் சந்தோஷப்படணும், என்னை போல் நிறைய பேருக்கு அவர் திரும்பவும் உதவி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் அவருக்கு உருவாக்கி தரணும்னா எனக்கு இந்த கடன் விஷயத்துலேருந்து விரைவாக வெளியே வரதுக்கான விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டணும். சரி, இதுக்கு எந்த இறைவன்கிட்ட வேணும்னா இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னா லட்சுமி நரசிம்மர். இந்த கடன் சார்ந்த விஷயங்களில் ஒரு முதன்மையாக இருக்கக்கூடிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர்.
ம்.
இப்போ இதுக்கு நிறைய விதிகள் இருக்குது அவர் வழிபடுறதுக்கு. நம்ம அந்த விதிமுறைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. மனசார அவருக்கு ஒரு நெய் விளக்கு போட்டு வேண்டுங்க. இறைவன் இப்படித்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும்னு எந்த நியதியும் எந்த இடத்துலையும் வகுக்கலை. நமக்காக நம்ம திருப்திக்காக ஒரு சில நியதிகளை கடைபிடிக்கிறோம். நம்ம சித்தர்கள் முன்னோர்களும் அவங்க பெற்ற அனுபவத்தை நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்படியெல்லாம் பண்ணும்போது இந்த ரிசல்ட் கட்டிச்சு, இப்படியெல்லாம் செய்யும் போது ரிசல்ட் கட்டிச்சு, அப்போ நீங்களும் இந்த ரிசல்ட்டை ஃபாலோ பண்ணி செய்யுங்க அப்படின்னு நம்ம எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. முடிஞ்சவங்க ஒரு யாகம் மூலியமாக அதை பண்ணலாம், எப்படியோ ஒரு அபிஷேகம் மூலியமாக பண்ணலாம், ஆராதனை மூலியமாக பண்ணலாம். அந்தந்த வசதி பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த விஷயத்தை பண்ணலாம். நான் ஏற்கனவே பொருளாதார நெருக்கடி அதிகமாக இருக்கிறேன், பாதிக்கப்பட்டிருக்கேன், இதுலேருந்து மீண்டு வரது தான் இறைவா உங்ககிட்ட வந்திருக்குன்னு சொல்லும்போது 2 அகல் விளக்கோ 3 அகல் விளக்கோ போதும், நெய் தீபமே போதும்.
ம்.
மனசார வேண்டி குறிப்பாக சனிக்கிழமை நாளில் போயிட்டு அவர்கிட்ட வேண்டுங்க. லட்சுமி நரசிம்மரே, எனக்கு இந்த இஷ்யூலேருந்து வெளியே வரதுக்கான ஒரு சோர்ஸ் எனக்கு கொடுங்க, பொருளாதார மேம்பாடு வேணும், கடன் அப்படின்றது மன உளைச்சல் பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்துது இறைவா அப்படின்னு அந்த லட்சுமி நரசிம்மர் மனசார கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான ஒரு வாய்ப்புகளை அவர் உருவாக்கி தருவார். நேரில் எதுவும் கொடுக்க முடியாது, வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். அப்போ அந்த நம்பிக்கையோடு நீங்கள் பயணம் பண்ணும்போது தான் எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறும். இங்கே நம்பிக்கை தான் மூலதனம் எல்லா விஷயத்துக்குமே.
ம்.
அப்போது கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் அந்த ஒரு இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும், மீண்டு வரணும் அப்படின்னும் போது லட்சுமி நரசிம்மரை வழிபடும் போது அதுக்கான விடைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி கடவுள்கிட்ட போயிட்டு ஏன்பா எனக்கு இவ்வளவு பிரச்சனைய கொடுத்த அப்படின்னு வேண்டுறவங்க நிறைய பேர் இருக்கோம். ஆனா யாருமே இது நாள் வரைக்குமே பிரச்சனை அப்படின்னு எனக்கு ஒண்ணு வந்துருச்சு, நானா அதை உருவாக்கிக்கிட்டேன் என்னோட தேவைக்காக, அதை தீர்க்கிறதுக்கு வழியை காமி அப்படின்னு யாருமே வேண்டுறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மிக குறைவு அப்படின்னே சொல்லலாம். என் பிரச்சனையை நீ தான் கொடுத்த அப்படின்னு கடவுள் மேலேயே நம்ம வந்து பழி போடுறவங்க தான் அதிகமா இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரு மனைவி கணவன் ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்களுக்குள்ள சுமூகமா போயிட்டு இருக்கு வாழ்க்கை. ஏதோ ஒரு மனக்கசப்புனால திடீர்னு சண்டை வருது, அது கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகுது, விரிசல் ஆகுது, ஈகோ கிளாஷ் ஆகுது, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இல்ல அது தீரணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
இல்லைம்மா, எல்லாமே நம்ம முழுக்க முழுக்க ஜாதக ரீதியாக தான் அணுகிறோம் எல்லா விஷயத்தையுமே. இன்றைக்கி நடக்கிற விஷயம், நாளைக்கு நடக்க போகிற விஷயம், நாளை மறு நடக்க போகிற விஷயம் எல்லாமே பிரபஞ்ச விதி ஏற்கனவே விதிக்கப்பட்டது தான். இங்கே புதுசுன்னு ஒரு விஷயமே கிடையவே கிடையாது.
ம்.
எந்த வகையிலுமே கிடையாது. ஏற்கனவே விதிக்கப்பட்டது எதுவோ அதான் நடைமுறை நடக்குது. நம்மளுக்கு இது பார்க்கும்போது இதை பற்றி கேள்விப்படும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குமே தவிர்த்து இங்கே எல்லாமே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று தான். நம்மளை இந்த வழி தெரியாமல் முழிக்கிறோம். அடுத்து நடக்கும்போது தெரிஞ்சால் வேறு மாதிரி போயிடும் உலகன்றதை தெரிய வைக்கல இறைவன். ஆனால் ஜாதகம், ஜோதிடம், சாதகம் சொல்லுவோம். அப்போது கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், அடுத்து என்ன ஒரு தெரிஞ்சுக்கலாம், இந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த மாதிரி விஷயம் நடக்கிற வாய்ப்புகள் தான் உண்டு. அறுதியிட்டு உறுதியிட்டு யாராலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்குலாம் இங்கே யாரும் கிடையாது. கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு. இப்போது ஜோதிடம் மூலியமாக ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கலாமான்னு நிச்சயமாக தெரிஞ்சிக்க முடியும். அதில் மாற்று கருத்து கிடையாது. எல்லா விஷயம் தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் அது ஒரு அளவுக்குள்ளே இருக்குது. அந்த அளவுக்குள்ளே தாண்டி போகக்கூடாது. அதான் விதிமுறை. அதே நேரத்தில் நமக்கான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து விடிவு காலம் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடி போகலாம். இப்போ நீங்கள் ஏற்கனவே கடன் சார்ந்த விஷயத்தை கேட்டீங்க. ஒரு மனிதனுக்கு ஏன் கடன் ஏற்படுது அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். அதுலேருந்து ஓரளவுக்கு தப்பிக்கிறதுக்கான விஷயத்தை உருவாக்கிக்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னா சொல்லிடலாம், ஐயா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது போகிற விஷயங்கள் வரதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் இந்த பக்கம் போகாதீங்க அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ இந்த கணவன் மனைவி விஷயமும் இதே மாதிரி தான். எதுவாக இருந்தாலும் உங்கள் ஜாதகம் மூலியமாக தான் நீங்கள் செயல்பட போகிறீங்க. கிரகங்கள் மூலியமாக தான் செயல்பட்டாகணும். இங்கே நீங்கள் நாத்திகராக இருந்தாலும் ஆத்திகராக இருந்தாலும் அந்த கிரகம் செய்ய வேண்டிய வேலையை தெளிவாக செஞ்சிடும். இப்போது அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சிடும், இவர் நாத்திகர் தான், இவர் ஆத்திகர் தான், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம அவரை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவர் கேட்டு வந்த வரமே அப்படி தான். இறைவனை நிந்தனை செய்யறதுக்கு வரத்திலையும் அவர் வாங்கி வச்சிருப்பார். அதோட கர்மா இந்த பிரிவில் அவர் திட்டி அடுத்த பிரிவில் வேறு மாதிரி போகணுன்னா அவர் கர்மா விதிக்கப்பட்டிருக்கும். நம்மளால் இறைவனை நிந்திக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்ம நிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவர் பணி. நீங்கள் இறைவனை நிந்திச்சாலும் சரி, நிந்திக்கலாலும் சரி, வணங்கினாலும் சரி, வணங்கினாலும் சரி, அவருடைய வேலையை பார்த்துனே தான் இருப்பார். இந்த பிரபஞ்ச விதி, இந்த ரூல்ன்றது அவங்க ஒர்க்கை அவங்க பார்த்துனே இருப்பாங்க. இடையில நமக்காக தான் நம்ம போய் நிற்கிறோம் இறைவன்கிட்ட.
ம்.
பற்றற்ற நிலையில் இருக்கிறவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ சாமியாராக ஒருத்தர் போயிடுறாரு, தீட்சை வாங்கிட்டு போயிடுறாருன்னா அவர் எந்த ஆசை பாசத்துக்குள் இல்லை.
ஆனால் அவருக்கு தேவைகள் இல்லை. ஆனால் அவருக்கு கிரகங்கள் அவருக்கு ஆட்டி வைக்காது. பஞ்சபூதம் அவர்கிட்ட வேலை செய்யாது. இங்கே பிரச்சனை அதுதான். அவர் வந்து ஆக்சுவலாக எல்லாத்தையும் விட்டாருன்னா கிரகங்களை வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு விஷயத்தை நீங்கள் ஆசைப்பட்டு நோக்கி போகும்போது தான் கிரகங்களை வேலை செய்யும். அதுக்கும் விதிக்கப்பட்டிருக்கணும். அதுலேருந்து ஓரளவுக்கு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை சித்தர்களும் மகான்களும் ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்காங்க. ஒரு சில விஷயத்துக்கு காம்ப்ளிகேட்டாகவும் இருக்கும், ஒரு சில விஷயம் ரொம்ப லேசியாகவும் இருக்கும். இப்போது இந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய விஷயத்தில் நமக்கு அனுகூலமாக ஒரு தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நந்தீஸ்வரர், நந்தி பகவான். இந்த கணவன் மனைவிக்குள்ள எவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய வல்லமை நந்தி பகவானுக்கு உண்டு. இந்த வாய்ப்பு நிறைய பேர் கிடைக்காது. இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம்ன்றது பிரதோஷ நாளில் பிரதோஷ வேளையில் நந்தி பகவானுடைய காதில் போய் இந்த விஷயத்தை சொல்லணும். ஆனால் இன்றைக்கி நாட்டில் பிரதோஷ விட நம்ம மிகப்பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. எல்லா சிவனாலயத்தையும் பிரதோஷம் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுது.
ம்.
அந்த சமயத்தில் அந்த வாய்ப்பு நீங்கள் காதில் போயிட்டு அன்றைக்கி அபிஷேகம் ஆராதனை அவருக்கு தான் நடக்கும். சொல்லக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. அதில் மற்ற நாள்லையும் போங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது போங்க. நந்தி பகவான் காதில் போய் உங்கள் குடும்ப விஷயம் எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி நம்ம ஒரு குடும்ப உறுப்பினர்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்குவோமோ, இறைவனுக்கு கண்டிப்பாக தெரியும், தெரியாமலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்த போதிலும் சொல்ல வேண்டியது நம்ம கடமை.
ம்.
அவங்ககிட்ட மனசார போய் வேண்டுங்க, கேளுங்க. அந்த கணவன் மனைவிக்கு உறவில் இருக்கிற சிக்கலை தீர்க்கறதுக்கான விஷயங்களை அவர் ஏற்படுத்தி தருவார். இது ஒரு வகை. இரண்டாவது வகை, இங்கே நிறைய இப்போது இந்த எறும்பு புத்தெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நிறைய இல்லை. இந்த நிறைய ஃப்ளாட்டு பில்டிங் நிறைய வந்ததுனால எறும்பு புத்து பார்க்குறது அரிதாக இருக்குது.
ம்.
கண்டிப்பாக பழமையான கோயிலில் போனீங்கன்னா எறும்பு புத்து இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
எல்லா சிவனாலயம் பெருமலை எதுவாக இருந்தாலும் பழமையான ஆலயங்களில் கண்டிப்பாக எறும்பு புத்து இருந்தே தீரும். நம்ம வீடும் கொஞ்சம் பழமையான வீடாக இருந்துச்சுன்னா எறும்பு புத்து இருக்கும். ஆனால் அந்த கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனையில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்க மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு விட்டு, நம்ம நாட்டு சக்கரை எல்லாத்துலையும் கிடைக்கும். இந்த கெமிக்கல் சக்கரை இல்லை நான் சொல்ல வர்றது, நாட்டு சக்கரை மனசார வேண்டிட்டு அந்த எறும்பு புத்தில் போய் போட்டு வாங்க. தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறையோ, 5 நாளைக்கு ஒரு முறையோ, இல்லை அவசியம் உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா தினமுமோ, அது உங்கள் சௌகரியம். கண்டிப்பாக போட்டு வந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற இடர்பாடுகளை தீர்க்க வைக்கிறதுல முக்கியமான பங்களிப்பை அது கண்டிப்பாக செஞ்சே தீரும். இது எல்லாமே சித்தர்கள் நமக்கு ரொம்ப எளிமையாக செலவே இல்லாத பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயமாக 100% வெற்றி கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். எல்லா இடத்துலையும் இருக்கும் புத்து, கண்டிப்பாக எறும்பு புத்து இருக்கும், இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. பெருநகரங்களில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறை. அப்போ நீங்கள் ஆலயத்துக்கு சிவன் ஆலயத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக அங்கே எறும்பு புத்து இல்லாமல் இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. அப்போ அதை யூட்டிலைஸ் பண்ணியங்க. சிவன் கோயிலுக்கு போகிறீங்க, சிவபெருமானை வணங்குங்க, எல்லாம் முடிச்சுட்டு இந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் ஒரு இணக்கமான சூழ்நிலை வர்றதுக்கான வாய்ப்புகளை அந்த இறைவன் இதன் மூலியமாக உருவாக்கி தருவார்.
இப்போ வந்து கடன் பிரச்சனை அப்படின்னு, கடன் வந்து நம்ம தான் வாங்குறோம், அதுக்கான தீர்வா நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க சார். அதை தாண்டி பணம் வரவு, பணம் நிக்கணும், இது ரெண்டுத்துக்குமே வந்து வேற வேற அர்த்தம். எனக்கு பணம் வருது ஆனா செலவாயிட்டே போகுதுன்னு கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பணம் வருது என்னால அதை சேமிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இது ரெண்டுமே எனக்கு இருக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
அம்மா, இது பொதுவாக பார்த்தீங்கன்னா இதை ஜாதக ரீதியாக தான் அணுகணும். பொது பரிகாரங்கள் அப்படின்றது நிறைய நீண்ட நெடிய பட்டியல். அது நம்மளுக்கு ஒரு 60% தான் வேலை செய்யும்.
ம்.
என்னுடைய ஜாதகத்துக்கு என்னுடைய விஷயங்களுக்குன்னு இது எல்லாமே தனித்தனியாக இருக்குது. தாயா பிள்ளையாக இருந்தாலும் வயிறு வாயும் வேறு வேறு தான்.